பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசேக்கியேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி மூன்று, இறைவார்த்தை பதினாறு. அவர்கள் செய்த பாவம் எதுவுமே அவர்களுக்கு எதிராக எண்ணப்பட மாட்டாது. நீதியையும் நேர்மையையும் அவர்கள் கடைபிடித்ததால் அவர்கள் வாழ்வது உறுதி. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அதிகாலையிலே உமது கிருபையினாலும் உமது இரக்கத்தினாலும் எங்களை தாங்குவதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு இருக்கும் பொழுதும் நாங்கள் உம்மோடு பேசும் பொழுதும் எங்களுடைய உள்ளத்தில் உமது ஆறுதல் கடந்து வருவதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அந்த தருணத்திற்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இவ்வளவு நாட்கள் இந்த உலகத்திலே நாங்கள் எப்படியோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்திருக்கின்றோம், தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனாலும் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எங்கள் மீது மனதிறங்கி எங்களை ஆசீர்வதித்து நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காகவே தந்தையினுடைய வலப்புறத்தில் அமர்ந்து அவரோடு பேசி எங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்று கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தக்கூடிய அன்பு நேசரே, உம்மை பணிந்து நாங்கள் வணங்குகிறோம் அப்பா. ஏனென்றால் நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு தாயாக இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு தகப்பனாகவும் உற்ற நண்பராகவும் இருந்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். அந்த நேரத்திற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆனாலும் தகப்பனே, நாங்கள் தீய வழிகளில் கடந்து செல்லக்கூடிய வேளையிலே பாவம் செய்து செய்து மீண்டும் மீண்டுமாய் உம்மை சிலுவையில் அறையக்கூடிய நேரத்திலே நீர் எங்களோடு கடந்து வந்து உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை நேசித்து எங்களை அரவணைத்து தீயோனிடம் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து மீண்டும் உமது மகனாக மகளாக உருமாற்றுவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் யாருமே சாகக்கூடாது, எல்லோருமே வாழ்ந்திருக்க வேண்டும், எல்லோருமே தீய நெறிகளில் இருந்து திரும்பி நேர்மையோடும் உத்தமத்தோடும் வாழ வேண்டும் என்பதற்காகவே கல்வாரி பலியிலே உம்மை தகன பலியாக கொடுத்தீரே அப்பா. அந்த கல்வாரி சிலுவையை நீரே சுமந்து கொண்டு கொல்கத்தா என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு போய் உமது கரங்களை விரித்து கொடுத்து இந்த உலகத்தின் பாவங்களை மீட்கக்கூடிய செம்மறியாக நீர் உம்மை பலியாக படைத்தீரே. ஆண்டவரே, அந்த செயல்களையும் நார நேரங்களையும் நினைத்து பார்க்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக எங்களுக்குள் ஒரு பலனும் பலவீனம் வருகின்றது. ஏனென்றால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டார், எங்களுடைய தீச்செயல்களை சுமந்து கொண்டார், எங்களுடைய குற்றங்களை எடுத்து மாற்றினார், பாவங்களை எடுத்து மாற்றினார் என்று நாங்கள் நினைத்து பார்க்கும் பொழுது ஆண்டவரே நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீரப்பா. சிறிய சிறிய தவறுகள் இந்த உலகத்தில் செய்யும் பொழுது எங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் கூட இருக்கிறவர்களும் எங்களுக்கு எதிராக பேசி எங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் சீரழிப்பதை பார்க்க முடிகின்றது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கள் மீது மனம் இறங்கி எங்களை ஆசீர்வதித்து எப்பொழுதும் நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களை அற்புத வழியில் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தொடர்ந்து எங்களை பரிசுத்தப்படுத்தும் நல்லதொரு இதயத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. நீர் உள்ளத்தின் விருப்பங்களை ஆய்ந்து அறிந்து பார்க்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். மனிதனோ முகத்தை பார்க்கின்றான், கடவுளோ உள்ளத்தை பார்க்கிறார் என்கின்ற வார்த்தையின்படி எங்களுடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பார்க்கக்கூடிய தெய்வமே, மான கேட்டை எடுத்து மாற்றக்கூடியவரே, வாழ்வோரின் வாழ்க்கையிலே நீர் உடன்பட்டு இன்பம் கொண்டக்கூடிய தெய்வமே, எல்லோரையும் ஆசீர்வதியும் அப்பா. குறிப்பாக அதிகாலையிலே என்னோடு இணைந்து உமது திரு சமூகத்தை நாடி வந்து உமது அன்பு பாதத்தில் அமர்ந்து ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒவ்வொரு தந்தைமார்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. யோவேல் தீர்க்கதரிசி புத்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை பொழிந்தருள்வேன், உங்கள் புதல்வரும் புதல்வியரும் இறைவாக்கு உரைப்பர், உங்கள் முதியோர் கனவுகளையும் உங்கள் இளைஞர்கள் காட்சிகளையும் காண்பார்கள் என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கிறோம் அப்பா. எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், எங்களுடைய மகன்களையும் மகள்மார்களையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றோம். ஆண்டவரே, அவர்களை ஒரு இறை வாக்கினராக, ஒரு இறை வாக்கினையாக நீர் உருவாக்கிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் கனவுகளையும் காட்சியும் கொடுப்பீராக. அந்த கனவுகளும் காட்சியும் என் ஆண்டவரை நோக்கியே இருக்க வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உமது திரு பெயரை சொல்லி வேண்டுவோர் யாவரும் இந்த உலகத்தில் தப்பி பிழைப்பதை போல் ஒவ்வொரு பிள்ளைகளும் தப்பி பிழைக்க வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகள் யாரும் நிந்தைக்கும் அவமானத்திற்கும் உள்ளாக்கப்பட்டு விடாதபடி ஒவ்வொரு பிள்ளைகளும் என் ஆண்டவரை அறிந்து கொண்டு என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து செபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய உள்ள தேவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய விருப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவரிடம் வந்திருக்கின்றேன், என் ஆண்டவருடைய திருப்பெயரை சொல்லி மன்றாடுகின்றேன். என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், என் ஆண்டவருடைய பாவங்களை மன்னிப்பார், என் ஆண்டவர் என்னை பலப்படுத்துவார், என் ஆண்டவர் என்னை வழிநடத்துவார், என் ஆண்டவர் என்னை தாங்கிக் கொள்வார் என்கின்ற எண்ணத்தோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் நிகழ்த்திடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளும் அற்புதங்களை பெற்றுக்கொள்வார்களாக. இயேசு என்கின்ற நாமத்தினால் இந்த நேரத்திலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்கள் யார் யாரெல்லாம் இந்த ஜெப வழிபாட்டில் கலந்து கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உண்மையான நெஞ்சத்தோடு என் ஆண்டவரை சிக்கன பிடித்து கொண்டு என் ஆண்டவரை தவிர எனக்கு வேறு யாரும் ஆதரவு இல்லை என்று சொல்லி அதிகாலையிலே உமை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக, திரு குடும்பமாக என் ஆண்டவருக்குள்ள ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து இந்த உலகத்திலே அவர்கள் என் ஆண்டவருடைய பணிகளை செய்யக்கூடிய பிள்ளைகளாக மாறவும் அவருடைய குடும்பத்தில் இருந்து இறை அழைத்தலை கொடுத்திட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, நீரே எங்களோடு கூட இருப்பதை போல் எல்லா மக்களோடும் கூட இருந்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். நீர் எங்களை நிறைவாய் ஆசீர்வதியும், நீர் எங்களை தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களை அறிந்திருக்கின்றீர். ஆமோஸ் தீர்க்கதரிசி புத்தகம் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உலகத்தில் உள்ள எல்லா மக்களினங்களுள் உங்களைத்தான் நான் சிறப்பாக அறிந்து கொண்டேன் என்று. ஆம் தகப்பனே, உங்கள் தீச்செயல்கள் அனைத்திற்காகவும் நான் உங்களை தண்டிப்பேன் என்றும் நீர் வார்த்தை வாக்கு கொடுத்திருக்கின்றீர். நீர் எங்களை சிறப்பாக அறிந்திருக்கின்றீர், நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். நாங்கள் தண்டனை தீர்ப்பிற்குள் கையளிக்கப்பட்டு விடாதபடி என் ஆண்டவரோடு வாழவும் என் ஆண்டவரோடு ஒன்றித்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் என் ஆண்டவர் தாமே கொடுத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும், அவர்களை தொட்டு குணமாக்கும், அவர்களை பலப்படுத்தும், அவர்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றும், சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அவர்களுடைய உள்ளத்தில் கொடுத்து குடும்பத்தோடு இருந்து அவர்கள் மகிழ்ச்சியோடு தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடிய பலத்தை கொடுப்பீராக. என் ஆண்டவரையே நம்பி இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் எல்லோருமே தொடப்பட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே விபத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா.
இந்த நாளிலும் இந்த பொழுதிலும் நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் பலத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.